காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அன்று முதல் இன்று வரை மிக குறைந்த விலையில் பல்லாயிரக்கணக்கான வீட்டு மனைகளை விற்பனை செய்து வரும் நம்பர் ஒன் நிறுவனமான Sri Mahalakshmi real estate construction and பில்டர்ஸின் மற்றுமோர் புதிய படைப்புதான் வள்ளுவர் நகர், பெரும்பாக்கம், மதுராந்தகம் அருகில். மதுராந்தகம் தேசிய நெடுஞ்சாலை ஏரிகாத்த ராமர் கோவிலில் இருந்து வெறும் ஏழு கிலோமீட்டரில் மதுராந்தகம் டு எண்டத்தூர் செல்லும் தார் சாலையில் D T C P and RERA approval பெற்ற அழகிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு. ஒரு சதுர அடி வெறும் முன்னூற்றி தொண்ணூறு மட்டுமே. அறுநூறு சதுர அடி முதல் வீட்டு மனைகள் ஆரம்பம்.
கல்லூரிகள், பள்ளிகள், panchayat office, register office, taluka office, வங்கி, மார்க்கெட், பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் தார் சாலை வசதி, மின்சார வசதி, இருபத்தி நான்கு மணி நேர போக்குவரத்து வசதி, குடிநீர் வசதி என அனைத்து வசதிகளுடன் நமது வள்ளுவர் நகர் அமைந்துள்ளது.
வீட்டு மனைகளை பாதி பணம் செலுத்தி ரெஜிஸ்டர் செய்து கொண்டு மீதமுள்ள பணத்தை நீங்கள் தவணை முறையிலும் செலுத்தலாம். உடனடி முன்பதிவு செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் பட்டா இலவசம் இலவசம். இவற்றுடன் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு பம்பர் பரிசுகளும் உண்டு.
தற்பொழுது உங்கள் வள்ளுவர் நகரில் இன்று முதல் பத்திரப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறைந்த மனைகளே உள்ளன. உங்கள் முன்பதிவிற்கு Sri Mahalakshmi real estate construction and builders, Perumbakkam, Madurantakam taluka. Cell nine three eight one seven one three triple five, phone zero double four two seven double two nine two double six.
மறவாதீர், உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நாங்கள் வாஸ்து முறைப்படி அழகிய வீடுகளையும் கட்டித் தருகிறோம். மனசுக்கு பிடிச்ச வீட்டு மனைகளை வாங்க நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ரியல் எஸ்டேட்டுக்கு வாங்க. உரிமையாளர் சாட்சி ஜே சண்முகசுந்தரம் அவர்கள், காஞ்சிபுரம்.